எத்தனை போறீங்க போடுங்க. எனக்கு தெரியாதும்மா. இதா?
ரொம்ப வேண்டாம்ல? பிள்ளைங்க கொஞ்சமா போட்டு சொல்லுங்க.
பாத்தியா, எங்க ஊத்துறேன்னு? மசாலா டீயா?
ஆமா, மசாலா டீ. நல்லா மசாலா பவுடர் போட்டு, நல்லா பாலை காய்ச்சி, ரொம்ப தண்ணி ஊத்தாம, வீட்ல எப்படி குடிப்போமோ அதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அந்த மசாலா பவுடர் தனியா போட்டுருக்கீங்களா? இந்த டீ நல்லா திக்கா இருக்கு. Okay, okay.
நான் ஊத்த வரேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களை பார்த்து தான் வரேன்.
நல்லா இருக்கேன்.
ஒரு நிமிஷம் இருங்க. திருஷ்டி கழிஞ்சிடுச்சு. சரி, வரட்டுமா?
டீ சாப்பிடுறீங்களாயா?
அப்படியே லைன்ல நின்று சொல்லுங்க.
இப்படியே நில்லு, இப்படியே நில்லு.
அப்படியே லைன்ல நின்னுக்கங்க.
அப்படியே வா, டீ சாப்பிடுங்க, வாங்க. டீ சாப்பிட உட்காந்துக்கோங்க.
அப்படியே அப்படியே பரிமாறுங்க. கிளாஸ் அப்படியே திருப்பி கொடுத்துருங்க எல்லாருக்குமே. இந்தாங்க.
ஏய், இப்படி, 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 இப்படி.
இந்தாங்க, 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 இந்தாங்க. ஐயா, கீழே போட்டீங்க பாருங்க.
போதையா போதையா, எப்படி வச்சு கொடுக்குறீங்க ஐயா? ஆ போதும் போதும் போதும். ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
இருங்க தரேன் ஒரு நிமிஷம். அண்ணா இருங்க இருங்க, அதான் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா குடுக்கிறதாக கரெக்டா இருக்கும்.
அவங்க போட்டா புரியுது.
இந்த பக்கம் வந்துருங்களேன்
போதும் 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 போதும்.
அண்ணா, அப்படியே பிடிச்சிக்கங்கண்ணா.
ஏமா போமா ஐயா,
அப்படியே இந்தாங்க இந்தாங்க, அப்படியே கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க.
அப்படியே கொடு, அப்படியே கொடு. இந்த அம்மாவுக்கு ஒரு கப்பு கொடு. டேய், இந்த அம்மாவுக்கு ஒரு கப்பு கொடு.
அம்மா கூட, அம்மா கூட.
ஏய், அப்படியே நட பார்த்தா பார்த்துட்டியா? எப்படி தராங்க, எப்படி வராங்க? ஏய் குடிமா,
பிடிச்சிக்கிறீங்களா?
அது பிடிச்சிக்கிட்டோம், பிடிக்கிறார்ல.
இப்படி வந்து பிடிங்க, நீங்க நின்றுட்டு தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும். ஆ பிடிச்சிக்கோங்க.
அவங்க அழகா வாங்கினாங்க, கைப்படாத ரோஜா மாதிரி.
எனக்கு இது கீழே கீழே விழுந்துரும்.
ஆ போ போ போ. இப்படி போறியா, அப்படி போறியா? இப்படி ஒன்னா போ, இல்லை ஒன்று அப்படி ஒன்னா போ.
அப்படியே பின்னாடி கொடுத்துருங்களா கப்பு.
போற வர வண்டி வாங்கி கொடுங்க.
சரியா போச்சா? நீங்க வாங்கிட்டீங்களாம்மா?
இல்லை இல்லை இல்லை,
வாங்கிடுங்க, காலி ஆச்சுன்னா அப்புறம் வாங்கிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்படியே போ, அப்படியே போ.
சண்டே வருவோம்ல சாப்பாடு எடுத்துட்டு, தெரியுதுல்ல?
ஏய் சே ஏய்,
சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க. டீ வேண்டாமா? கப்பு வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
சண்டே வரணுமா?
சண்டே நாங்க வருவோம்னு சொன்னேன். ஆமா, நாங்க சண்டே வந்து கொடுப்போம்.
தாராளமாக நல்லது. அவங்கள வீட்டில் எல்லாரும் நல்லது.
வர வரேன். நீங்க உங்க சண்டே பார்த்தது இல்லையே? நம்ம மத்தவங்க இருப்பாங்க, நீங்க இருப்பீங்கல்ல? ஆ ம் மா அந்த அந்த அம்மா கொடுத்துருங்களா டீ தரேன். அந்த அம்மா கொடுத்துருவாங்களே, அந்த அம்மா டீ கொடுத்துருவாங்க தரேன். ஆ நன்றி, thanks. இதுதான் நான் விட்டு நான் கேன் கீழே வந்துடும். தரமா தரமா. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க, நீங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. இந்தாங்க இந்தாங்க ஐயா, பிடிச்சிக்கிறீங்களா? அப்படியே ஐயா பிடிச்சிக்கிறீங்களா? அப்படியே பிடிச்சிட்டிங்கன்னா நான் எனக்கு இது கீழே விழுந்துரும், அதுக்காக.
ஆ என்னங்க, வாங்க ஐயா.
டீ வாங்கிட்டு பிஸ்கெட் வாங்க.
டீ வேணாமா?
டீ வாங்கிட்டு பிஸ்கெட்.
கப் இருக்காண்ணா?
இருக்குது.
ஆ என்னங்க, நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு தெரியாம அங்க கொடுத்துட்டு தேடிட்டு வரேன் நான். அப்புறமா தான் அவர் சொன்னாரு எல்லாம் அங்க இருக்கிறாங்க. கப் இல்லையா?
அப்படியே அவங்களை பிரிச்சு.
இது ஏன் கத்துறாங்க?
ஆ, போதும் போதும்.
போதுமா?
கிளாஸ்.
ஆ என்னங்க, ஆஃப் ஆஃப் பிடிச்சிக்கலாம், கொஞ்சமா இருக்கு. ஆ கப் இல்லையா?
ஊங்க எல்லாத்துலயும் அடிக்கிறான். 4 நாளா வாங்குறான். 4 நாளா உட்காந்து அந்த வாடி இங்க உட்காந்து வாடி அந்த வாடி இங்க உட்காந்து.
என்னங்க,
ஏய்
கிட்டக்க வச்சுக்க. ஆ கப் இருக்காண்ணா? அம்மா நீங்க டீ வாங்கல, வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல விடுங்க. ஓ ஓ அப்படியே கிளம்பி, நீ கிளம்பி கிளம்பி வா.
ம்
அப்படியே போயிங்க நீ.
கப் இருக்கா? ம் இன்னைக்கு வேலைக்கிழமைன்றதுனால கூட்டமா இங்க?
ஆமா ஆமா.
சரி சரி சரி. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேண்ணா.
கப்பு இருக்கா?
தெரியுமா அவரு?
நான் வழக்கமா வரவர் தானே, உங்களுக்கே என்ன தெரியலையா?
ஆமா, சாப்பிட்றது மத்தியானம்.
குடிச்சுக்கோங்க.
அந்த அம்மா காமெடி அடிக்கிறாங்க போட்டா. அதோ தெரியல, அதோ
அம்மா இருமா, கொஞ்சம் இருங்க, அவங்க முடிச்சுக்கிட்டோம்.
அந்த பக்கம் ஹெல்மெட்.
ஆ
ஹெல்மெட்ல தெரியல.
நாங்க ஹெல்மெட்
அதான் சாப்பாடு தரோம்.
இருங்க இருங்க, எடுக்காதீங்க எடுக்காதீங்க எடுக்காதீங்க, நான் தரேன். இவங்கெல்லாம் பசியோட இருக்காங்க.
ஆ, போதும்ண்ணா போதும்ண்ணா. லாக் பண்ணு.
நீ அம்மா நீங்க வாங்கிக்கோங்க முதல்ல. அம்மா எடுக்காதீங்க, நான் தரேன், நான் தரேன், இருங்க, நீங்க எடுக்காதீங்க.
போதும் போதும்
போதுமாம்மா? அம்மா நீங்க பிஸ்கட் வாங்கிட்டீங்களா? என்னங்க,
போன கொடுங்க.
புடிங்க புடிங்க.
வரேன் ஏப்பா,
இந்த காலியாச்சு டீ. அது இருக்கு பாருங்க, ரெண்டு இருக்கு பாருங்க.
கப்பு மூக்குன டீ மசாலா.
இந்தாங்க, போதுமா?
டீ சூப்பராக இருக்குண்ணா.
டீ நல்லா இருக்கா?
டீ சூப்பராக தாண்ணா. ஐயோ டீ இல்லையாண்ணா?
இருக்கு இருக்கு இருக்கு.
டீ சூப்பராக தாண்ணா.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஹோட்டல் டீ கடை டீ டீ கடை
நான் டீ கடைலாம் வச்சிடல, உங்களுக்காக வரேன்.
டீ மாஸ்டர்ண்ணா ரங்காயிரம் கூட நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமாண்ணா சொல்லுண்ணா சொல்லு.
நீங்க டீ மாஸ்டர், சூப்பர். நல்லா இருக்குல்ல டீ? நல்லா இருக்கா?
சூப்பராக டீ. டீ மாஸ்டர்
ஓ அப்படியா?
ஏதாவது
அவ்வளவுதானே? டீ குடிச்சியா? குடிச்சிக்கோ. 3 பிஸ்கட் எதுக்கு எடுத்துருக்கீங்க?
thanks.
நன்றி.
போங்க போங்க போங்க.
இஞ்சி டீ மசாலா, டீ மசாலாலாம்.
இந்த 26 மசாலா இருக்கா?
ஆமா, டீ கடையிலே இந்த மாதிரி யாரும் கொடுக்கறது இல்லை, நம்ம மனசார கொடுக்குறோம். சண்டே நீங்க என் சாப்பாடு இன்னும் சாப்பிடல.
ஐயோ நான் சண்டேலாம் வேலைக்கு போகிறேன், ரயில்வே டிபார்ட்மெண்ட் வரேன்.
சண்டே என் சாப்பாடு ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு வரேண்ணா,
இங்கே தான் இருப்போம் நாங்க, இங்கே கொடுப்போம், அந்த லைன்ல கொடுப்போம்.
கண்டிப்பாக வரேண்ணா.
சரி, ரொம்ப நன்றி, thanks. ம், வரேண்ணா, ரொம்ப நன்றி.
கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க.
நன்றி. அதுதான்.
கண்டிப்பாக டீ தேவைப்படும்.
ஆமா,
அதனால் இவங்களுக்கு கொடுத்துருங்க, நான் கையிலேயே கொடுத்துருவேன்.
கொடுங்கம்மா. மனிதர்களுக்கு எப்ப என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சிடணும், அவ்வளவுதான். இறைவன் வந்து பலதரப்பட்ட மனிதர்கள் எதுக்கு அமைச்சிருக்காரு. ஆமா,
உங்களுக்கு கொடுத்துருவா சார்?
அவங்களுக்கு கொடுத்துருங்க. நீங்க டீ வாங்கிட்டீங்களா? இல்ல இல்ல, இந்த வரேன், இந்த ஒரே நிமிஷம் வரேன்.
எதுவுமே வாங்க.
இந்தாங்கம்மா. மற்றவங்கெல்லாம் இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
நிறைய பேர் இல்லை.
அதே கரெக்டா வாங்கிட்டா பிரச்சனை இல்ல. 2 வாட்டி வாங்குங்க.
சாப்பாடுலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சார். நாங்கள் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்குல்ல? ரொம்ப நன்றி.
யாருமே குறை சொல்ல முடியாது. யாராவது.
எங்கம்மா இருப்பீங்க? தண்ணி பொரியல்.
நீங்க பிஸ்கட் வாங்கிட்டீங்களா? நீங்க பிஸ்கட் வாங்கலையா? வரட்டும் வரட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா வர சொல்லுங்க. நீங்க வாங்கிட்டீங்களா? நீங்க பிஸ்கட் வாங்கல? Thanks.
Tea குடிக்கிறீங்களா? டீ குடிக்கிறீங்களா ஐயா? இந்தாங்க இந்தாங்க, சூடாக இருக்கு. இந்தாங்க, பிஸ்கெட்டும் ரஸ்க்கும் இருக்கு, சாப்பிடுங்க. ஆ ஐயா ஐயா இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. டீயா டீயா டீ டீ சூடு புடிங்க புடிங்க. டீ பிஸ்கெட் இருக்கு. ஆ ஐயா இந்தாங்க, சூடா இருக்கியா பார்த்து. இந்தாங்க, ரஸ்க்கும் பிஸ்கெட்டும் இருக்கு, சாப்பிடு. இந்தாங்க, டீ சூடா இருக்குங்கய்யா. இந்த பிஸ்கெட்டும் ரஸ்க்கும் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆத்தி தான்மா இருக்கு, ஆத்தி தான் வச்சிருக்கேன். அதுதான் உக்காந்துக்கங்க, அதுதான் உக்காந்துக்கங்க.
கையே வராது.
அதுதான் உக்காந்துக்கங்க.
கீழே இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு.
மீன் வறுத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டீங்களா? ம் சரி, வரட்டுமா?
நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க, உட்காந்துக்கங்க. சூடா இருக்கு. இந்தாங்க பிஸ்கெட், சூடு பார்த்து இந்தாங்க. அப்படின்னா
ஏமா நாலு போகுமா?
புடி, நல்லா உள்ள தள்ளுங்க, உள்ள தள்ளுங்க.
பிஸ்கட் சாப்பிடணும். ஐயோ, நீ வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ. போதும்.
இந்தா பாட்டி,
ఇప్పుడే వచ్చాను.
பிஸ்கெட் காலிமா, அவ்வளோதாம்மா. பிஸ்கெட் காலி கொடுத்துட்டேன் எல்லாருக்குமே. சூடா இருக்கு, பாத்துக்கோங்க. சூடா இருக்குமா, பாத்துக்கோங்கண்ணா. கிளாஸ் இல்லையா? இந்த தரேன் தரேன் தரேன்.
போதும் சார், நான் போதும் சார்.
அப்படியே எல்லாரும் கொடுத்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க, வண்டி இந்த பக்கம் வந்துருங்க. வண்டிங்க வரும், இந்த பக்கம் வந்துருங்க. இந்த தரேன் ஐயா, தாத்தா ஒரு நிமிஷம் தரேன். இந்தாங்க, அப்படியே வச்சுக்கிறீங்களா? சூடா இருக்கு பார்த்து. புடிங்க புடிங்க. அவ்வளோதானா? இந்தாங்க. நீங்க
போல்வாண்ணா.
போதுமா?
போதும் போதும்.
போதுமா? அவ்வளோதானா? இந்தாங்க,
பிஸ்கட் பண்ணா பெருமாள் அந்த
கொஞ்சம் ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க.
பிஸ்கெட்டா?
கூப்பிடுங்க. ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க.
ஒரு பக்கமா வரணும்.
கரெக்டு தான்.
நீ அங்க எத்தனை வச்சு
நான் வச்சுக்கிறேன், எனக்கு இல்லைண்ணா. நான் ஒண்ணுமே நான் சாப்பிடல கூட இருக்கு, கொடுத்துருவேன். நான் சாப்பிட மாட்டேனா?
வாங்கினவங்க திருப்பி வாங்கக்கூடாது.
போய் சாப்பிட ஆ, அந்த பெரிய கொடுத்தா கூட சாப்பிடுவோம்.
எத்தனை கை? ஒரு கை வரணும்ல.
பெரியவங்களுக்கெல்லாம் போடு, அந்த கல்ல வாங்கிக்கம்மா.
ஒரு 4 பேருக்கு இதுல ஊத்து.
ஒரு நிமிஷம் பாட்டி, ஒரே நிமிஷம், இவங்களை முடிச்சுட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான், எல்லாரும் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த வாங்கினவங்களே திருப்பி வாங்குறீங்க.
ஏம்மா வாங்கணும்.
வாங்கினவங்க திருப்பி வாங்காதீங்க, அவ்வளவுதான். யாரு வாங்கினாங்களே தெரியல பாருங்க. இருங்க இருங்க, புடுங்காதீங்க. நாளைக்கு நான் வரவே மாட்டேன் அப்புறம். ம், கொடுத்துட்டா எல்லாரும் உட்காந்து வாங்கிக்க தாத்தா.
ரொம்ப thanks.
என்னங்க தட்டு எங்களுது. இருங்க இருங்க, ஒண்ணே ஒன்று தட்டுமா? Thanks.
இருங்க, அப்படியே இங்கே பார்த்து பையில் வச்சுருங்க.
எப்படி எடுத்துன்னு போவீங்க? ஆ சரி, பிஸ்கெட் தரேன்.
சார், ஒரு நிமிஷம் அப்படியே இதில் வைங்க சார். மேலே இந்த பெருசாக சார், மேலே பெருசாக வச்சுருக்காங்க.
ஆ ஓகே ஓகே, எடுத்துகிட்டு போங்க. இதுக்கு பிஸ்கெட் தரேன். பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆ சார், ரொம்ப thanks sir.
Thanks எல்லாம் எதுக்கு, ஏதோ முடிஞ்சதை செய்கிறோம்.
Sir போட்டு கொடுத்த.
டீ சாப்பிடுவீங்கல்ல? சொல்லிட்டு போனேன், பார்த்து சூடாக இருக்கும். ஆ என்னங்க, ஏதோ எங்களால் முடிஞ்சது.
ஆ சரி, பரவாயில்ல.
சரி வரட்டுமா? Thanks. இப்போ தெரியுது அடையாளம்.
இந்த மாதிரி வந்தா தெரியும்.
ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்தேன், அதனால. சரி வரேன்.